அவளும் அவனும் ஒரே ஊர், ஒரே தெரு. உணர்வுகளுக்குள் பேசாமலே இருந்த ஒரு அற்புதமான தொடக்கம். ஒரு நாள் அவன் அவளுக்கு ஒரு எமோஜி அனுப்பினான். ஒரு சிரிப்பின் சின்னம். அவள் பார்த்தாள். சில நிமிஷங்கள் பார்த்து மெதுவாக தாண்டி விட்டாள். அடுத்த நாள் மீண்டும் அதே எமோஜி. அவள் மனதில் ஒரு சந்தேகம். இது அவனா? இல்லையெனில் யாராவது விளையாடுறாங்களா? தெளிவுக்கு அவனை நேரடியாக அழைத்தாள். அவன் அமைதியாக சொன்னான், ஆம், நான் தான். அந்த ஒரு உரையாடல் ஒரு உறவின் முதல் அடி. நாட்கள் கடந்தன. வார்த்தைகள் வளர்ந்தன. மெதுவாக காதலாக மாறின. ஒரு நாள் அவன், நான் உன்னை காதலிக்கிறேன் என்று சொன்னான். முதலில் மறுத்தவள் பின்னர் அவனது நன்றியுணர்வும் நேர்மையும் பாசமும் அவளது மனதை வென்றது. அவர்கள் சந்தித்தனர் கடற்கரையில். முதல் பார்வை, முதல் நெருக்கம், முதல் முத்தம். அந்த நாள் இருவரின் வாழ்க்கையிலும் மறக்க முடியாத நாள். சந்திப்புகளுக்கும் கொஞ்சல்களுக்கும் எல்லையற்று தொடர்ந்தன. விதியின் விளையாட்டு ஆரம்பமானது. அவளுக்கு வெளியூரில் வேலை கிடைத்து சென்று விட்டாள். ஆனாலும் விடுமுறைகளில் சந்திப்பதும் தூர இடைவெளியை காதலால் நிரப்புவதும் தொடர்ந்தது. ஒரு கட்டத்தில் அவன் வெளிநாடு சென்றான். 3 மாதங்களில் திரும்பினான். ஆனால் உள்ளங்களில் ஏற்பட்ட வித்தியாசம் காத்திருக்கும் உணர்வுகளை சோதனை செய்தது. 6 மாதங்கள் பேசாமல் போன பிறகு ஒரு நாள் அவன் மீண்டும் தொடர்பு கொண்டான். மறுபடியும் உறவு மலர்ந்தது. ஒரு வருடம் கடந்தபின் மீண்டும் அவன் வெளிநாடு சென்றான். கனத்த இதயத்தோடு கலங்கிய கண்களால் விலகினாலும் இருதயங்களில் உறவை தக்க வைத்தனர். மீண்டும் சில மாதங்கள் அவன் குடும்பச் சூழலில் ஏற்பட்ட ஒரு இறப்பினால் மீண்டும் ஊருக்கு திரும்பினான். காதல் மேலும் வேரூன்றி வளர்ந்தது. ஆனால் விதிவிடவில்லை. ஒரு பெரிய புயல் வீசியது. தனிப்பட்ட சிக்கல்கள், மன அழுத்தங்கள், குடும்ப பிரச்சனைகள் எல்லாமும் காதலின் மீது தாக்கம் ஏற்படுத்தின. பிரிந்தனர். உடலில் மட்டும். உள்ளத்தில் காதல் நிறைந்திருந்தது. வார்த்தைகள் பேசவில்லை. ஆனால் இருவரும் ஒருவருக்காக ஒருவர் காத்திருந்தனர். 2 வருடங்களின் பின்பு மீண்டும் ஒரு மெசேஜ். நீ எப்படி இருக்க? அதில்தான் இருந்தது பழைய பாசம், புதுமை இல்லாமல். மீண்டும் சேர்ந்தனர். இப்போது உறவு வலிமை மிக்கது. இப்போது அவர்களது காதல் பெருக்கெடுத்த கடலென ஆனது. அவர்கள் திருமணம் செய்ய முடிவு செய்தனர். ஆனால் விதி, இது ஒரு புதிய விளையாட்டு ஆரம்பித்தது. குடும்பத்தில் ஒரு மரணம், ஒன்றாண்டு காத்திருக்க வேண்டிய நிலை. பிரிந்தாலும் மனங்கள் மட்டுமல்ல, கனவுகளும் ஒன்றாகவே இருந்தன. இப்போதோ 8 வருடங்கள் கடந்துவிட்டன.
பொறுமையாக காத்திருக்கும் இரு உள்ளங்கள். ஒரு நாள் காதலின் முடிவாக அல்ல, முடிவில்லாத வாழ்வின் ஆரம்பமாக ஒன்று சேர எதிர்பார்க்கும் இரு உயிர்கள். நனவாகுமா அவர்கள் கனவுகள்?